பரணி தரணி ஆளும், மகம் ஜெகத்தாலும், கேட்ட கோட்டை கட்டும், அவிட்டும் தவிட்டு பானை எல்லாம் தங்கும். ஸோ இப்படிலாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன் சொல்றாங்களே, இதெல்லாம் உங்க லைஃப்ல வந்து நடந்திருக்கா? ஏன்னா அந்த கால பெண்மணிகள்லாம் இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்கன்றதால தான் முன்னோர்கள் வந்து இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம், இந்த பலனெல்லாம் உங்க நட்சத்திரத்துக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு இந்த ஒரு ரெண்டு விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். அது என்னன்றதை இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்கலாம். உங்களோட நட்சத்திர பலனை நீங்க முழுசா ஆக்டிவேட் பண்றதுக்கு நீங்க சந்திரன் ஆக்டிவேட் பண்ணா போதும். சந்திரன்னா நீர், அதாவது சந்திரனோட ஒய்ஃப் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ நீங்க டெய்லி வந்து மண் அகல்ல வந்து, ஏன்னா எத்தனை விளக்கு நீங்க கடவுளுக்கு ஏத்தனாலும் நீங்க மண் அகல்ல ஏத்துறது வந்து அவ்வளோ ஒரு விசேஷம், கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. ஏன்னா அந்த கால பெண்மணிகள்லாம் மண் அகலும் ஐந்து முக விளக்கு, குத்து விளக்கு, இது ரெண்டு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் மீதி இருக்கிற விளக்கெல்லாம் ஒவ்வொன்றா டிசைன் டிசைனா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது எல்லாம். நீங்க இப்படி யூஸ் பண்ணுங்க, இது குபேர விளக்கு, இது இது இதெல்லாம் நீங்க இப்படி யூஸ் பண்ணா இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க அகல் விளக்கு ஏத்தனாலே கடவுளுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மண் அகல்ல வந்து ஒரு மண் தட்டுல வந்து நீங்க தண்ணி ஊத்தி அது மேல மண் அகல் வச்சு ஏத்துனீங்கன்னா, நீங்க டெய்லி ஏத்திட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தர் வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே நட்சத்திரம் இருக்க மாட்டாங்க. உங்க நட்சத்திர நாள் மட்டும் நீங்க நினைவு வச்சுட்டு அந்த நாள்ல மட்டும் நீங்க ஏத்தனாலும் சரி, இல்ல டெய்லி ஏத்துறதுனாலும் சரி, ஜஸ்ட் தண்ணி ஒரு அகல்ல தண்ணி வச்சு ஏத்துங்க. உங்களால முடிஞ்சிச்சுன்னா அந்த அகல்லே நீங்க கொஞ்சம் அந்த தண்ணியில கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சளும் ஜவ்வாதும் போட்டு ஏத்துறது இன்னும் நல்ல வாசனையா, இன்னும் நல்ல ஒரு விசேஷ பலன். இந்த ஒரு விஷயம் நீங்க பண்ணீங்கன்னாவே சந்திரன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகி உங்களோட நட்சத்திர பலன் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நட்சத்திர குறியீடு, உங்க லைஃப்ல வந்து நீங்க நட்சத்திர குறியீடை பயன்படுத்தணும். எப்படின்னா, இப்போ உங்களோட மொபைல் வால்பேப்பர் வைக்கிறது மூலமா, இல்லைன்னா வால் ஸ்டிக்கர் வைக்கிறது மூலமா, அப்படி இல்லைன்னா கீ செயின் மூலமா. ஸோ நீங்க ஏன்னா ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்துக்கோட நட்சத்திர குறியீடு வில்லம்பு. அவர் கையிலே அந்த வில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ எப்பயுமே சக்சஸ்ஃபுல்லா இருந்தாரு. கிருஷ்ணருக்கு வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு தேர், அவர் தேர் யூஸ் பண்ணாரு. மகாலட்சுமி பூச நட்சத்திரத்துக்கு வந்து தாமரை, அவங்க கையில எப்பயுமே தாமரை இருக்கும். ஸோ மக நட்சத்திரத்துக்கு வந்து கிரீடம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்கு. அதை வந்து நீங்க யூஸ் பண்றது மூலமா உங்களுக்கு நீங்க ரிங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கீ செயினா. ஸோ எப்பயுமே நீங்க அதை பார்த்துட்டே இருக்கணும், உங்ககிட்ட அது இருந்துட்டே இருக்கணும். அப்படி எதுவுமே யூஸ் பண்ண முடியலன்னா மொபைல் வால்பேப்பரா வச்சுக்கோங்க. காலையில ஏந்தோடனே நம்ம மொபைல் பார்ப்போம் இல்லையா, உங்க மொபைல் வால்பேப்பரா நீங்க வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வால் ஸ்டிக்கரா காலையில ஏந்தோடனே நம்ம வீட்டுல செவுத்துல வந்து அந்த ஸ்டிக்கரா நீங்க பாக்குற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களோட நட்சத்திர குறியீடை நீங்க டெய்லி பார்க்க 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 அதோட பலன் வந்து உங்களுக்கு முழுசா ஆக்டிவேட் ஆகும். இப்ப நான் வந்து மக நட்சத்திரம்ன்றதால என்னோட வால்பேப்பர்ல வந்து சிம்ம ராசி இல்லையா, ஸோ சிங்கம் வந்து கிரீடம் வச்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கேன். ஸோ நம்ம வந்து ஒரு ராணி மாதிரி அந்த மாதிரி ஃபீல் ஆகுற மாதிரி, ஸோ நம்ம லைஃப்ல வந்து நம்ம அது போலவே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபீல் ஆகும். எப்பயுமே அது போலவே ஒவ்வொன்றா நம்ம இருக்கிற மாதிரி நம்மளுக்கு நடக்கிற விஷயம் இல்லாமல் கிட்டத்தட்ட நமக்கு கொஞ்சம் அதே மாதிரியே வரும். இதை நீங்க பண்ணி பாருங்க, நிச்சயமா நீங்க பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. உங்களோட நட்சத்திர குறியீடு ப்ளஸ் இந்த தண்ணியில விளக்கு வச்சு அதுல தீபம் ஏத்துறதை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். நன்றி, வணக்கம்.